அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, கிதாப பாடத்திலே நாங்கள் அத்தர்சு ராபி அஷர் இருக்கிறோம். 14வது பாடம். இங்கே ஹா எவ்வாறு எழுதப்பட வேண்டும் என்பதை அவதானிக்க இருக்கின்றோம். ஹா என்கின்ற அரபு ஹர்ஃப் ஒரு கலிமாவுடைய நடுவிலே, இறுதியிலே, ஆரம்பத்திலே எவ்வாறு எழுதப்படுகின்றன என்பதை உங்களுக்கு காண்பித்திருக்கின்றார்கள். வழமை போன்று இந்த உதாரணங்களை நீங்கள் செவிமடுப்பதோடு மாத்திரமல்லாமல் நீங்களும் திரும்ப சொல்வதோடு பிறகு உங்களுடைய அபியாச குப்பியிலே அவற்றை எழுத வேண்டும். பாருங்கள், ஹரப, ஹாஷிம், கரிஹ, ஹிந்துன், பஹீஜுன், யுபாஹி, ஹுரூபுன், யஹூனு, யுஷ்பிஹு, முஹ்மிலுன், இஹ்திமாமுன், இன்தபிஹ். இன்தபிஹ் கடைசியிலே தாமர்பூத்தா எழுதப்பட்டிருக்கிறது, தவறு, எழுத்துப்பிழை. இன்தபிஹ் அது ஹா எழுதப்பட்டிருக்கிறது. தாமர்பூத்தாவும் இவ்வாறு தான் எழுதப்படும். அதே போன்று அதுக்கு மேலால் இரண்டு நுக்தாக்கள் புள்ளிகள் வைக்கப்படும். அதல்ல இங்கே இது ஹா தவறுதலாக தாமர்பூத்தா அச்சிடப்பட்டிருக்கிறது. இன்தபி இங்கே பல வடிவங்களிலே ஹா எழுதப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அடுத்ததாக அத்தமீசு பைனல் ஹாஇ வல் ஹா, ஹாவுக்கும் ஹாவுக்கும் இடையிலே உள்ள வித்தியாசம். இவ்வாறு நீங்கள் அவற்றை வித்தியாசப்படுத்துவீர்கள். கட்டாயமாக வித்தியாசப்படுத்த வேண்டும். வித்தியாசப்படுத்தவில்லை என்றால் அர்த்தமே மாறிவிடும். தமிழிலே நீங்கள் ஹ ஹா இரண்டையும் ஒரே மாதிரி தான் எழுதுவீர்கள். அதற்கு இடையிலே வித்தியாசம் உங்களால் எழுத்திலே கொண்டு வர முடியாது. ஆனால் அரபியிலே இரண்டும் வெவ்வேறான ஹர்ஃபுகள், வெவ்வேறான மொழித்தல்களை, மஹ்ரஜ்களை, சிஃபத்துகளை கொண்டவை. அதே போன்று அதனை நாங்கள் சரியாக முடியாவிட்டால் அர்த்தம் மாறிவிடும். பாருங்கள், ஹான, ஹான, ரஹீப், ரஹீப், ஹுரூப், ஹுரூப், மிஹ்ன, மிஹ்ன, யஃபூஹு, யஃபூஹு, ஹலக, ஹலக, ரஹப, ரஹப. இவற்றை நீங்கள் வித்தியாசப்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். இன்னொருவர் மொழிகிற பொழுதும் வித்தியாசத்தை புரிவதற்கு உங்களால் முடியுமாக இருக்க வேண்டும். இப்போது நாங்கள் பயிற்சிக்கு வருவோம். இக்ரா இல் ஜுமல் அல் ஆத்தியத சும்ம அக்துபஹா. பின்வரக்கூடிய ஜும்லாக்களை வாசித்து எழுதுன்னு சொல்லியிருக்கிறார்கள். ஹாதா ஜுஹைருன் யஹ்தம்மு பிதிராசதி, ஹிஷாமுன் தாலிபுன் முஜ்தஹிதுன் வமுஹத்தப், இன்னஹுல் அவ்வலு ஃபீ ஃபஸ்லிஹ்.
المؤمن لا يهاب الهلاك في سبيل الله فدينه أهم شيء في حياته. ஹம்சத்துல் கத்இ வ ஹம்சத்துல் வஸ்ல். இதை பற்றி நாங்கள் ஏற்கனவே ஒரு முறை ஞாபகப்படுத்தி இருக்கிறோம். இப்போது நாங்கள் தெளிவாக பார்க்கலாம். ஹம்சத்துல் கத்தா, ஹம்சத்துல் வஸ்ல். ஹம்சா இரண்டு வகை அரபு மொழியிலே. ஒன்று ஹம்சத்துல் கத்தா, இன்னொன்று ஹம்சத்துல் வஸ்ல். அதற்கான உதாரணங்களை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இங்கே உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து உதாரணங்களும், ஆரம்பத்திலே தரப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து கலிமாக்களும் ஹம்சத்துல் கத்தாய் கொண்டிருக்கின்றன. இரண்டாவது பகுதியிலே தரப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து கலிமாக்களும் ஹம்சத்துல் வஸ்லை உள்ளடக்கி இருக்கின்றன. இப்போது இந்த இரண்டுக்கும் இடையிலே என்ன வித்தியாசம் என்றால், ஹம்சத்துல் கத்தா எழுதப்படும் பொழுது அதற்கு மேலால் சிறிய ஐனுடைய தலை போன்ற ஒரு அடையாளம் எழுதப்படும். அன என்ற சொல்லை நீங்கள் பாருங்கள். அதனுடைய முதலாவது ஹர்ஃப் ஹம்சா. அந்த ஹம்சாவுக்கு மேலே ஒரு ஐனுக்குரிய தலை போன்று ஒரு அடையாளம் எழுதப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் அனைத்து ஹர்ஃபுகளிலும் அந்த அடையாளம் இருக்கிறது. அன்ன, அஹ்மது, அக்பல, இயாதுன், இக்பாலுன், இலா, இமாம், உஸ்தாதுன், உஹ்துன், உஹுதுன், உரீது. இதில் எல்லாமே ஹம்சத்துல் வசல், ஹம்சத்துல் கத்தா இடம்பெற்றிருப்பதனால் அங்கே நாங்கள் அந்த அடையாளத்தை ஹம்சுக்கு மேலால் எழுதியிருக்கிறோம். கீழே உள்ள கலிமாக்களை பாருங்கள். அல் மதீனா. இங்கே முதலாவது நாங்கள் இங்கேயும் ஹம்சா தான் மொழிகின்றோம். ஆனால் அல் மதீனா என்று சொல்கிற பொழுது அந்த ஹம்சாவுக்கு மேலால் அந்த ஐனுடைய தலை போன்ற சிறிய அடையாளத்தை நாங்கள் இடவில்லை. காரணம், இது ஹம்சத்து வசல். ஹம்சத்துல் வசல்லே அந்த அடையாளம் வராது. ஏனென்றால் இந்த ஹம்சா இடையிலே வருகிற பொழுது விழுந்து விட வேண்டும். அல்லதி, அத்தாலிபு, அல் ஜிபாலு, இன்திசாருன், இப்னுன், اضرب, استعمال, انظر, اختلف, استخرج, اكتب. இங்கே எல்லாமே ஹம்சா இருக்கின்றன. இந்த அனைத்து ஹம்சாக்களும் ஹம்சத்து வஸ்ல்.
அடுத்ததாக பார்ப்போம் அத்தமீசு பைன ஹம்சத்தில் கதாஇ வல் ஐன். ஹம்சத்துல் கதாவுக்கும் ஐனுக்கும் இடையிலே உள்ள வித்தியாசம். பொதுவாக மொழித்தலிலே இரண்டு ஹம்சாவும் ஒரே மாதிரி தான் மொழியப்படும். ஹம்சா என்றாலே அதை நாங்கள் மொழிந்தால் ஹம்சத்துல் வஸ்லாக இருந்தாலும் கத்தா இருந்தாலும் வித்தியாசம் இல்லை, இரண்டுமே ஹம்சா தான். ஆனால் ஹம்சத்துல் வஸ்ல் இடையிலே விழுந்துவிடும். ஹம்சத்துல் கத்தா எந்த இடத்திலும் நாங்கள் விழுத்தட்டாமல் அதனை வாசிக்க வேண்டும். அதனால்தான் அதற்கு சிறியொரு அடையாளமும் இடப்படுகிறது. இங்கே அதுவல்ல, ஹம்சாவுக்கும் ஐனுக்கும் இடையிலே உள்ள வித்தியாசத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை வித்தியாசப்படுத்தப் போகிறோம். பாருங்கள், அமல் அமல் இரண்டுக்கும் இடையிலே வித்தியாசம் இருக்கிறது. மொழித்தலில் வித்தியாசம் இருக்கிறது, அதே போன்று எழுத்திலும் வித்தியாசம் இருக்கிறது. அமல் அமல் இரண்டும் வெவ்வேறு அர்த்தங்களை கொண்ட சொற்கள். முதலாவதிலே ஹம்சா இருக்கிறது, இரண்டாவதிலே ஐன் இருக்கிறது. பாருங்கள், அன்ன அன்ன, சஅல சஅல, இப்ரஹ் இப்ரஹ், பாஅ பாஅ, வஅத வஅத, முப்ததி முப்திஅ. முதலாவது முப்தி, முப்ததி அல்ல, முப்திஉன் முப்திஉன். ஹம்சா கடைசியில் இருக்கிறது முதல் கலிமாவுடைய, இரண்டாவது கலிமாவுடைய ஐன் கடைசியிலே இருக்கிறது. உலிஃப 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 உலிஃப, யஉம்மு யஉம்மு. இந்த சொற்களுக்குரிய அர்த்தங்களை நீங்கள் சில நேரம் தெரிந்து வைத்திருக்கலாம். உங்களுக்கு தெரியும் இந்த இரண்டும் வெவ்வேறு அர்த்தங்களை கொண்ட கலிமாக்கள். ஒரு ஹர்ஃப் மாறுகிற பொழுது கட்டாயமாக அதற்குரிய அர்த்தமும் மாறும். அடுத்ததாக உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய பயிற்சி, ضع خطا تحت الكلمة التي فيها همزة قطع وخطين تحت الكلمة التي فيها همزة وصل. எந்த கலிமாவுக்களே ஹம்சத்து கத்தா இருக்கிறதோ அந்த கலிமாவுக்கு கீழே ஒரு கோடும், எதிலே ஹம்சத்து வசல் இருக்கின்றதோ அந்த கலிமாவுக்கு கீழே இரண்டு கோடுகளும் நீங்கள் இட வேண்டும். இங்கே பல கலிமாக்கள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றன. அல் இஸ்லாமு, இல்அப், அல் பிஹாரு, இஸ்திகபாலுன், உத்ருஸ், அஹுன், இம்திஹானுன், அல் கரியத்து, அங்கே தா மர்பூத்தா, அல் கரியத்து, அபூக.
அத்தத்ரீப் அல்லது தத்ரீபுன் பயிற்சி. இக்ரஇல் ஜுமலல் தாலியத, இக்ரஇல் ஜுமல தாலியத ثم اكتبها. பின்வரக்கூடிய ஜும்லாக்களை வாசி, பின்னர் அவற்றை எழுது. இந்த ஜும்லாக்களிலே ஹம்சா இருக்கிறது, அதே போன்று ஐன் இருக்கிறது, அதனை நீங்கள் பார்க்கின்றீர்கள். ஹம்சத்து வசல் இருக்கிறது, ஐன் இருக்கிறது. இவற்றை நீங்கள் வாசிப்பதோடு எழுத வேண்டும். அசூரு அஸ்திகாஇ ஃபில் அயாத். علمت أن عمر بن الخطاب خليفة عادل. قال الله تعالى وإنك لعلى خلق عظيم. إن شاء الله நாங்கள் அடுத்த பாடத்திலே சந்திப்போம்.